ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இறைவனுடைய அருள் முழுமையாக எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இறைவன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தர்மம் வந்து செய்யுங்க. அகத்தியர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தர்மம் செய்ய செய்ய கர்மத்தின் வலி குறையுமப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச உதவியை, அன்னதானமோ இல்லை கல்வியோ, யாரும் யாராவது கஷ்டப்படுறவங்க இருந்தால் நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ அவங்களுக்கு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது இறைவன் இறைவனுடைய அந்த அருள் முழுமையாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதைத்தான் எல்லா மகான்களும் சொல்லியிருக்காங்க. எல்லா ஜீவன்குள்ளேயும் இருக்கக்கூடியது வந்து அந்த இறைவன் தான் இருக்காங்க. அதனால் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ நம்ம செய்யக்கூடிய அந்த பிரசாதத்தை இல்லாதவங்களுக்கோ, ஸோ யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கோ அவங்களுக்கு கொடுத்து அவங்க சந்தோஷப்படும் போது அது நமக்கு நேரடியாக இறைவன்கிட்ட இருந்து அருள் கிடைச்சிரும். அதனால் தர்மம் செய்யுங்க. அந்த இறைவனுடைய அருளை பரிபூரணமாக நீங்கள் பெறுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.